வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போது கெதேசால் என்கிற கிராமத்தில் நின்று கொண்டிருக்கிறோம். இந்த கெதேசால் பகுதி இப்போது நாம் நின்று கொண்டிருக்கிற இடத்திலிருந்து ஒரு அரை கிலோமீட்டர் ஒரு பள்ளத்தாக்கில் இறங்கி செல்ல வேண்டிய பகுதி. இந்த கெதேசால் கிராமத்துக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தா, அதுக்கு முன்னாடி வீரப்பனால் வெகுவாக பாதிக்கப்பட்ட கிராமம் இந்த கெதேசால். இந்த கெதேசால் மக்கள் பெரும்பாலும் வீரப்பன்னு சொன்னால் அவரை ஹீரோவாக பார்க்குறதில்ல, முழு எதிரியாக பார்க்குறாங்க. அதுக்கு என்ன காரணம்னா, இந்த கிராமத்தில் அஞ்சு பேரை சுட்டும் வெட்டியும் கொன்னுட்டு வீரப்பனுடைய கேங்கு தப்பிச்சு போகுது. இந்த விஷயத்தில் அந்த அஞ்சு பேர் வெட்டப்பட்டு சுடப்பட்டவங்களில் ஒரே ஒரு ஆள் வெட்டப்பட்ட பின்னும் சுடப்பட்ட பின்பும் உயிரோடு இன்றும் இருக்கிறார் என்பதுதான். அந்த மனிதரை பார்ப்பதற்காகத்தான் இப்போது போகிறோம். இந்த கெதேசால் எப்படி இருக்கிறது, அந்த சுடப்பட்டு வெட்டப்பட்டு தப்பித்த மனிதரின் பெயர் வெட்டுராமன். வெட்டுராமன் அப்படிங்கிற பேரே இதுக்காகத்தான் வந்தது. அந்த வெட்டுராமன் முப்பது வருஷமாக எப்படி வாழ்கிறாரு, அதுக்கு பின்னாடி அந்த செத்துப்போன நாலு பேரோடைய நிலைமை, அவங்களோட குடும்ப நிலைமை என்ன, இதெல்லாம் தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலத்திலிருந்து கொள்ளேகாலம் செல்லும் வழியில் உள்ளது கெத்தேசால் கிராமம். நூற்றுக்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசிக்கும் இந்த மலை கிராமம் Veerappan விவகாரத்தில் புகழ் பெற்றது. ஆனால் மற்ற Veerappan கிராமங்களுக்கும் இதற்கும் நேர் எதிரான கருத்தோட்டம் உள்ளது. Veerappan வந்து சென்ற பெரும்பான்மையான கிராமங்கள் Veerappan பெயரால் அதிரடிப்படையும் வனத்துறையினரும் மக்களை பாடாய்படுத்திய அவஸ்தைகளைத்தான் வெளிப்படுத்துகிறார்கள். இந்த மலை கிராமமோ வீரப்பனால் பட்ட துன்பதுயரத்தை நிறையவே விவரிக்கிறது. அதற்கு காரணம் பதினேழு ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலில் இங்கே நடந்த அதிபயங்கர சம்பவம். இந்த கிராமத்தில் முக்கியஸ்தர்கள் சிலர் அதிரடிப்படைக்கும் வனத்துறைக்கும் உளவாளியாக இருந்து வந்துள்ளனர். அந்த தகவல் வீரப்பனுக்கு எட்ட குறிப்பிட்ட நாளில் தன் பரிவாரங்களுடன் இங்கே வந்திருக்கிறார் Veerappan. இங்குள்ள பெரியவர் ஒருவரை பிடித்து யாரெல்லாம் இங்கிருந்து போலீசாருக்கு உளவாளிகளாக செயல்படுகிறார்கள் என காட்டிக் கொடுக்கும்படி துப்பாக்கி முனையில் மிரட்டியுள்ளார். அதில் பயந்து போன பெரியவர் வந்திருப்பது Veerappan என்று தெரிந்து கொண்டு நைசாக அவரிடமிருந்து தப்பிக்க முயற்சித்திருக்கிறார். அதனால் அங்கேயே அவரை சுட்டுக் கொன்றுள்ளார் Veerappan.
தொடர்ந்து அந்த பெரியவருடன் வந்து தன்னிடம் சிக்கிய ரெண்டு சிறுவர்களை மிரட்டி போலீஸ் இன்ஃபார்மர்களை காட்டி கொடுக்க சொல்லி அழைத்து கொண்டு ஊருக்குள் நுழைந்துள்ளார். வீரப்பனுக்கு கிடைத்த தகவல் படி இந்த ஊரைச் சேர்ந்த ஜடையன் என்பவர்தான் அதிரடிப்படைக்கு மூளையாக செயல்படும் இன்ஃபார்மர். அவரை கொல்லவே ஊருக்குள் வந்து அந்த ஆளை அடையாளம் காட்டச் சொல்லி துன்புறுத்தி இருக்கிறார். குறிப்பிட்ட ஜடையன் வீட்டை அடைந்து தாங்கள் போலீஸ்காரர்கள் போல் காட்டிக்கொண்டு உள்ளிருந்த ஆட்களை எல்லாம் வெளியே வர சொல்லியுள்ளார் Veerappan. ஆனால் அங்கே ஜடையன் இல்லை. ஜடையனின் அண்ணன் ஊர் தலைவர் குன்னன் தான் அப்போது இருந்துள்ளார். அவரை கையை கட்டி ஊருக்குள் அழைத்து சென்றுள்ளது Veerappan குழு. மேலும் போலீஸ் இன்ஃபார்மர் என அடையாளம் காணப்பட்ட நால்வரை இழுத்து சென்றுள்ளது இக்குழு. இதனால் ஊரே அல்லோல கல்லோலப்பட்டிருக்கிறது. வீரப்பனும் அவர் கூட்டாளிகளும் வைத்திருந்த துப்பாக்கிக்கு பயந்து ஊர்க்காரர்கள் எல்லோரும் காட்டுக்குள் ஓடி ஒளிந்து கொண்டனர். பிடிபட்ட ஐவரையும் துப்பாக்கியால் சுட்டு சரித்துள்ளது Veerappan குழு. நான் தாண்டா Veerappan, இனி போலீசுக்கு உளவு சொல்றவங்களுக்கெல்லாம் இதுதாண்டா கதி என்று கொக்கரித்து விட்டு திரும்பி சென்றுள்ளது Veerappan குழு. அதன் பிறகு ஊர்க்காரர்கள் ஓடி வந்து செத்து கிடந்தவர்களை தூக்கி வைத்து ஒப்பாரி வைத்து அழுதுள்ளனர். அதில் ரெண்டு மூணு பேர் உயிருடன் இருந்துள்ளனர். அவர்களை ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போக திட்டமிட்டுள்ளனர் ஊர்க்காரர்கள். இதே சமயம் திரும்பி சென்ற Veerappan குழு தன் கையோடு கொண்டு வந்திருந்த துப்பாக்கி குண்டுகள் அடங்கிய பெட்டி ஒன்றை அந்த இடத்திலேயே மறந்துவிட்டு வந்ததை கூட்டாளி ஒருவர் தெரிவித்திருக்கிறார். Veerappan கடுப்பாகி அதே ஆளை பெட்டியை போய் திரும்ப எடுத்து வர சொல்லி அனுப்பியுள்ளார். Veerappan கூட்டாளி அவர் திரும்பி வந்ததை பார்த்து திரும்ப ஊர்க்காரர்கள் சிட்டாக ஓடி ஒளிந்துள்ளனர். பெட்டியை எடுத்து வந்த கூட்டாளி வீரப்பனிடம் நாம் சுட்டவர்கள் இன்னமும் சாகவில்லை என்பதை தெரிவித்துள்ளார். இதனால் உக்கிரமான Veerappan கூட்டாளிகளுடன் திரும்ப ஊருக்குள் வந்து துப்பாக்கியில் சுட்டும் சாகலையாடா நீங்க இந்தான்னு சொல்லிட்டு தன்னிடம் இருந்த அரிவாளால் சுடப்பட்டிருந்த அத்தனை பேரையும் வெட்டி தள்ளியுள்ளார். அதில் துடுக்கு துடுக்கு என இருந்தவர்கள் பலரும் உயிரை விட்டுள்ளனர். இதில் ஒரு ஆச்சரியம், ஊர்க்காரர்கள் திரும்பி வந்து பார்த்தபோது சுடப்பட்டு வெட்டப்பட்டு கிடந்த ஐந்து பேரில் ஒருவர் உயிர் ஊசலாடி கொண்டிருந்துள்ளது. அவரை அடுத்த நாள் கொண்டு சென்று ஆஸ்பத்திரியில் சேர்த்துள்ளனர். ரெண்டு மாத கால சிகிச்சையில் அவர் உயிர் பிழைத்துள்ளார். அவர் பெயர் ராமன். Veerappan வெட்டிய தழும்புடன் திரிந்ததால் அவருக்கு வெட்டுராமன் என்ற அடைமொழியும் சேர்ந்து கொண்டது. இந்த சம்பவம் நடந்து இன்றைக்கு இருபத்தி ஒன்பது ஆண்டுகள் ஆகிவிட்டது. எப்படி இருக்கிறார் இந்த வெட்டுராமன்? அவர் நடந்த சம்பவத்திற்கு பின்னே Veerappan பற்றி என்ன கருத்து வைத்திருக்கிறார்? இடையில் எப்போது வீரப்பனை சந்தித்திருக்கிறாரா? அவர் என்கவுண்டருக்கு பின்னால் இவர் எப்படி மனநிலையில் இருந்தார்? அவரையே சந்தித்து இப்போது நாம் பேசுகிறோம், வாருங்கள்.
ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம் ஐயா.
உங்கள் பேர் என்னங்க?
ராமனுங்க.
உங்களை வெட்டுராமன்னு சொல்கிறாங்கல்ல, என்ன காரணம், என்ன நடந்தது?
ஆமாம், வெட்டுராமா. நடந்தது ஒன்றும் இல்லைங்க.
ஆ
நாங்கள் வந்து இந்த forest கூட இந்த போலீஸ் கூட உதவிங்க.
ஆ ஆ ஓஹோ,
வந்து ஃபாரஸ்ட்காரது போலீஸ்காரர் தான் எங்களுக்கு துணை.
சரி. அப்போ அந்த காலத்தில் இப்பவும் சரி
அந்த காலத்துலையும் இப்பவும் இப்பவும் போலீஸ்காரர் ஃபாரஸ்ட்காரர் எங்களுக்கு இப்பவும் கொஞ்சம் நேரத்துலையும் அந்த நிலைமையில இருக்கிறோம்.
சரி சரி.
இருந்து தான் நீங்கள் தான் எல்லாம் தடை காமிக்கிறது, ம் வழி காமிச்சு கொடுக்கறது,
ஆ ஆ ஓ, அவங்களுக்கு தடம் காட்டுறது, காட்டுக்குள்ளே எப்படி போகிறது வர்றது,
போகிறது எல்லா போலீஸ்காரருக்கும் போலீஸ்காரரும் நீங்கள் சொல்லிக் கொடுக்குறது.
ஃபாரஸ்ட்காரருக்கு ஹெல்ப் பண்ணுவீங்க.
நாங்கள் நீங்கள் போலீஸ் கூப்பிட்டா போக வேண்டியது தானுங்களே, போலீஸ் கூப்பிட்டா போக வேண்டியது, அவங்க கூட தான் இருக்கிற ஆள்.
ஆமாம் ஆமாம், போகணும். சரி.
அந்த மாதிரி தான் நீங்கள் அதில் எல்லோரும் அப்படி தான்.
இந்த ஊரில் எல்லாருமே அப்படித்தான் இருந்தாங்க. சரி
இந்த ஊருக்கார பூரா அப்படி தான் இருந்தது.
சரி.
எல்லா ஜனம் பூரா போலீஸ் கூட போலீஸ் கூட.
ரொம்ப அந்யோன்யமாக இருந்தாங்க, அண்ணன் தம்பியாட்டம் இருந்தாங்க.
ஆமாம், அண்ணா தம்பி இப்பவும் அண்ணா தம்பி மாதிரி தான் இருக்கிறாங்க.
சரி சரி.
இப்பவும் வேற இல்லை, இப்போ அண்ணா தம்பி மாதிரியே இருக்கிறது.
ம் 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 ம்
போலீஸ்காரரு போலீஸ்காரரு இந்த மக்கெல்லாம் சேர்ந்து அதே மாதிரி இருக்கிறது.
ம்
அந்த நிலைமையில தான் ஓ நீங்கள் தான் இதெல்லாம் காமிச்சு கொடுக்குறது.
இல்லை, முதல்ல இந்த ஊருக்கு வந்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு நடந்தது முப்பது வருஷம் ஆச்சு இந்த வெட்டுப்பட்ட சம்பவம், வீரப்பனால் வெட்டுப்பட்டது.
ஆமாம்,
அதுக்கு முன்னாடி நீங்கள் வீரப்பனை பார்த்துருக்கீங்களா?
பார்க்கவே இல்லை.
யாருமே பார்க்கல இந்த ஊருக்காரங்க.
யார் இந்த ஊருக்கார் ஒருத்தனும் பார்க்க கிடையாது.
ஆனால் வீரப்பங்கிட்ட வந்து நீங்கள் தான் காட்டி கொடுக்குறீங்கன்னு தகவல் போயிடுது.
தேவை போயிருக்குது, தெ தெரியல.
யார் அப்படி சொன்னவங்களா தெரியல. சரி.
இந்த ஊருக்காரர் தான், இந்த ஊருக்காரர் சொல்லலை, அடுத்த ஊருக்காரா சொல்கிற சொல்லிருக்கலாம்.
ம் சொல்லியிருக்கலாம். ம்
வந்து ஏன் இவங்க தான் போலீஸ் கூட போகிறது, போலீஸ் கூட போகிறது, தடத்தில் காமிக்கிறது அப்படின்னு சொ சொல்லிருக்கலாம்.
ம் அப்படின்னு சொல்லியிருக்கலாம். ம் ம் சரி.
அது இந்த ஊருக்காரர் ஒன்றுத்துக்கும் தெரியாது, போகிறான் வர்றான்னு தெரியாது.
தெரியாது. சரி சரி.
அந்த மாதிரி நிலைமை இருக்கும்போது அவன் திடீர்னு வந்துட்டான்.
ம் ம்
திடீர்னு இந்த போலீஸ் கூட கூட போய் தான் அவங்க ஷர்ட்டு கிட்டு போட்டிருந்து இதெல்லாம் ஃபாரஸ்ட்டு போலீஸ் கூட போகும்போது கூப்பிடும்போது போக வேண்டியது தான்.
போய்த்தானே ஆகணும்.
அவன் போகும்போது தான் அந்த ஷர்ட்டு பார்த்து எல்லாம் பார்த்து எல்லாம் ஓடிட்டாங்க.
ம் ம்
நல்லா நெருப்பு வச்சு அவங்க வீட்டுக்கெல்லாம்
இல்லை இல்லை. ஓ, என்ன நடந்தது அன்னைக்கு, அந்த சம்பவத்தை அன்னைக்கு?
சம்பவத்துக்கு சம்பவம் அன்னைக்கு தான் அங்கே
Veerappan திடீர்னு வந்துட்டார். எத்தனை மணி இருக்கும்?
ஒன்பது மணி இருக்குது, நைட் ஒன்பது மணி.
சரி, நைட் ஒம்பது மணிக்கா? சரி, நீங்கள் எங்கே இருந்தீங்க?
நாங்கள் காட்டில் இருந்தேன், தோட்டத்தை.
காட்டில், தோட்டத்தை அங்கே தங்கி இருந்தீங்க.
ஆமாம், ராய் போட்டிருந்தேன், அது பாட்டு இருந்தேன்.
சரி சரி.
அப்போ என்ன நிலைமை ஆயிடுச்சு
எப்படி ஊருக்குள்ளே வந்து Veerappan வந்திருக்கிறது உங்களுக்கு தெரிஞ்சுது?
தெரியல.
ஆ
என்ன நேரத்தில் போலீஸ்காரர் வருவாங்க.
சரி.
இங்கே போலீஸ்காரர் போலீஸ்காரர் தான் வருவாங்க.
ஆ வருவாங்க,
நைட்டான சரி, ஒரு மணி ஆனாலும் சரி, அவங்க தான் வருவாங்க.
அவங்க தான் வருவாங்க.
அவங்க என்ன போட்டு எதார்த்தா
அன்னைக்கு வந்து வேற ஆள் வந்திருக்குது, Veerappan வந்திருக்கு.
வேறு ஆள் Veerappan வந்துட்டான். இவங்க போடுறதெல்லாம் யூனிஃபார்மு எல்லாம் அவங்களும்.
ஆ இவங்களும் யூனிஃபார்ம் தான் போட்டிருக்காங்க.
ஆமாம், அவங்க யூனிஃபார்ம் போட்டுனாங்களா?
சரி. ம்
நான் எதார்த்தா போலீஸ்ன்னு போட்டு எதார்த்தா போயிட்டோம்.
யதார்த்தமாக பார்த்து. சரி.
போய் பேசி எல்லாம் சொல்லி போட்டு தோட்டத்துக்கு தோட்டத்துக்கு தான் தோட்டத்துக்கு வந்து அந்த தோட்டங்க கடைசியில் இருக்குங்க, அங்கேயே வந்துட்டார்.
எங்கள் தோட்டத்துக்கே வந்துட்டா அப்படியா? ஆ இங்கேருந்து எவ்வளோ தூரம் தோட்டம்? சரி, அங்கேயே வந்துட்டார். சரி, எத்தனை பேர் வந்தாங்க?
இங்கு அவங்க பன்னெண்டு பேருங்க, பன்னெண்டு வந்து நாங்கள் அதை போலீஸ்காரரு திம்பத்துக்கு போகலாம் வாங்கன்னு கூப்பிட்டு வந்தோம்.
பன்னெண்டு பேர். சரி, வந்து என்ன கேட்டாங்க? ஆ ஆ சரி.
கூப்பிட்டு வந்து தான் இங்கே வந்து ஆள் ஆளுகளை வீடு வீடு இருந்தாங்களே கூப்பிட்டு கூப்பிட்டு போலீஸ் கூட போயிட்டு இருந்தோமே, அந்த ஆள் மட்டும் தான் கூப்பிட்டான்.
ம் ம் ஓஹோ, போலீஸ்கிட்ட யாரெல்லாம் போச்சு காட்டி கொடுன்னு இருக்கிறாங்க.
கா அவதுக்காக வரணும், கூட வரணும், மித்த ஆளால் வேண்டாம்.
ஆ அவங்க தான் வரணும் அப்படின்னு உங்கள் உங்களை காட்ட சொல்லுதா?
ஆமாம், நாங்கள் தான் இந்த போலீஸ் கூட நாங்கள் தான் போகணும்.
நீங்கள் தான் காட்ட போனீங்களா? சரி சரி.
அந்த மாதிரி இருக்கும்போது இந்த பசங்க நாங்கள் எதாவது நாங்கள் நாலு அஞ்சு பேருமும் போயிட்டோம்
ம் ம் நீங்கள் தான் போலீஸ் கூட போகிறதுன்னு காட்டிருச்சுங்க பசங்க.
போயிட்டோம்.
சரி.
மறுபடி இது வந்து எங்கள் பெரிய பெருந்த மேலே
ம் பெரியப்பன் பேர் என்ன?
பொம்மா
ஆ
அவன் இருக்கும்போது அம்மா வந்து அவன் தான் முதல்ல பிடிச்சாது பாங்காட்டுக்குள்ளேயே
சரி. ஆ
பிடிச்சி நீங்கள் வந்து வீர கொத்தாளி குன்னா வந்து ராம இந்த போகிற பசங்களை காட்டி கொடுக்கணும், நீ சொல்லி கொடுத்துடணும், காட்டி கொடுக்கணும் அப்படியே அவன் சொல்லி சொல்லி பெரியப்பன் அவன் அவன் கூட அவன் அவன் பசங்க அவங்க கூட வச்சுட்டான்.
ம் ம் காட்டி கொடுக்கணும். ம் போலீஸுக்கு இன்ஃபார்மராக இருக்கிறவங்க காட்டி கொடுக்கணும். ம் பொம்மனை உங்கள் உங்கள் பெரியப்பன் ஆ கூப்பிட்டாரு. ரெண்டு பசங்க கூட. ஆ ம்
வச்ச உடனே இவன் என்ன பண்ண சொன்னான், அவன் பார்த்தா கொத்தாளி மருமங்க, ஜடையும் மருமங்க, நான் பையன், அவன் எப்படி வந்து சொல்லுவான், சொல்ல முடியாதுங்க.
ம் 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 ம்
அவன் அப்படி இப்படி நெளிந்து பார்த்தான், முடியலைங்க.
ம் ம்
முடியாம தான்
ம் முடியாமல் நேராக ஒவ்வொருத்தராக காட்டிட்டாரு.
அவனை அவன் வந்து காட்டலைங்க, அவன் காட்டலைங்க.
ஆ ம்
அவன் எப்படியோ தப்பிச்சு போய் பசங்களுக்கு சொல்லணும்னு சொல்லணுன்ட்டு அவன் எப்படியோ இப்படி திரும்பி அவ்வளோ தூரம் போயிருக்கிறானுங்க.
ஆ ஆ முன்கூட்டி சொல்லணுன்ட்டு. சரி.
அடிச்சிட்டான்.
துப்பாக்கியில் சுட்டுட்டார் பெரியப்பனை.
துப்பாக்கில் அவன் அங்கேயே குளோஸ் குளோஸ் பண்ணிட்டான்.
ஓ, பொம்மனை சுட்டுட்டாரு.
சுட்டார் பாங்காட்டுக்குள்ளேயே சுட்டு
ஆ ஆ அந்த ரெண்டு பசங்களை கூட்டிட்டாரு.
ரெண்டு பசங்களை கையோட கூப்பிட்டாங்க.
ஆ
இந்த ஆளுகள் என்ன சொன்னாங்க, போலீஸ் இல்லை, போலீஸ்காரர் வராங்க, இங்கே பெரிய பையனை தூக்கிட்டு வர்றாங்கன்னு சொல்லிட்டாங்க.
ம் சரி.
கரடி காடு சிரிச்சு உங்கள் பெரிய பையனை கூப்பிட்டு வர்றா அப்படின்ட்டாங்க.
ம் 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 ம்
நான் யதார்த்தம் நேராக போய் மாட்டிக்கிட்டேன். மாட்டினோடனே நாங்கள் இப்போ கர்நாடகா போலீஸ்காரரு நின்றுங்க வெளில போகலாம், திம்பத்துக்கு போகலாம், திம்பத்துக்கு போகலாம் அப்படின்ட்டான்.
ம் ம் ம்
நீ போலீஸ்காரர் தானே போகணும் தானே அப்படின்ட்டு யதார்த்தம் வந்தோம்.
ம்
அவனை பிடிச்சான், மாதனை பிடிச்சான்.
ம்
அப்போ மாதனை பிடிச்சி தான் முதல்ல கை கட்டும் போது தான் பின்னால் திரும்பி கை கட்டினான்.
ஆ அப்போ தான் Veerappan தெரிஞ்சது.
அப்போ தான் அப்போ தான் எனக்கு அப்போ தான் எனக்கு
யார் யார் அப்போ நீங்கள் பிடி விடும்போது ஆறு ஆறு பிடிபட்டிருந்தாங்க? மாதன், அப்புறம் பசவன், தாசன்,
பசவன், தாசன், கொத்தாளி, நான் அஞ்சு பேர்
கொத்தாளி, நான், நீங்கள் அஞ்சு பேர் மொத்தம். குண்ணன் அப்போ பிடிக்கல,
பிடி பின்னால் வந்து பிடிச்சதுங்க.
பின்னாடி தான் வந்து பிடிச்சி. சரி, அஞ்சு பேர்த்த கையை கட்டியாச்சு
அவங்களெல்லாம் பின்னால் தான். முதல்ல மாதனை கை கட்டியாச்சு.
கட்டியாச்சு. ஆ
மாதிரி நம்மளை கை காட்டலைங்க, இங்கே வந்து கை காட்டினது.
சரி சரி சரி. கை கட்டல. மாதனை கை கட்டிட்டு என்ன பண்ணார்?
வீட்டு வந்துட்டா கூடமே அவன் வந்து இந்த வீட்டு வீட்டு வந்து அவன் பேர் பேர் சொல்லி சொல்லி கூப்பிட்டான்.
ஆ கூட்டி கூட்டி வர்றது. சரி,
அவங்க யதார்த்தம் போலீஸ்ன்னு போட்டு அவங்க யதார்த்தம் யதார்த்தம் வந்துட்டாங்க.
யதார்த்தமாக வந்துட்டாங்க. ம் ம்
அவங்க வந்து வந்தாலும் கை கட்டியாச்சுங்க.
சரி.
கட்டி போய் அந்த வீட்டு பக்கம் நம்ம வீட்டு பக்கத்துலேயே நிற்க வச்சுட்டான்.
ம் ம்
நிற்க வச்சு
ம்
இப்போ இன்றைக்கி பாரு Veerappan நல்லா பார்த்துக்குங்க, நான் தான் Veerappan அப்படின்னு அவன் தான் சொல்கிறான்.
ஓ, நான் தான் Veerappan, பார்த்துக்குங்க. ஆ ஆ சரி.
நம்மளுக்கு தெரியாது. சொன்ன உடனே தான் என்னென்ன எல்லாம் மாட்டியாச்சு.
ம் ம்
இந்நாளுக்கு அஞ்சு பேர் அஞ்சு பேருக்கு துப்பாக்கி அடிச்சாங்க.
சரி.
துப்பாக்கியில் அவங்க எங்கே விழுந்து இது அடிப்பட்டதோ என்ன எனக்கு தெரியாது, தெரியலைங்க எனக்கு.
மற்றவங்களுக்கு எங்கே அடிபட்டுன்னு தெரியல. உங்களை உங்களை கட்டி போட்டு
இந்த அடிங்க இந்த அடிங்க துப்பாக்கியில் இந்த அடியில் நான் எனக்கு மயக்கம் வந்துருச்சுங்க.
துப்பாக்கியில் சுட்டது. ம் ம்
நான் கீழே போயிட்டேன்.
சரி.
அவங்க என்ன பண்ணாங்க என்ன பண்ணாங்களோ அது தெரியாது.
ம்
அவங்க ஒன்று ஒன்று மேலே என்ற மேலே எல்லாம் என்ற மேலே இருந்துட்டாங்க.
விழுந்துட்டாங்க சுத்து சுட்டதில். ஆ ம்
சுட்டதெல்லாம் விட்டு சுட்டோன்னு தான் மறுபடி இங்கே எங்கள் த தம்பி தம்ம சுட்டு போகலைங்க.
சுட்டு போட்டு போயிட்டாங்க.
பையன் இருந்தாங்க, தம்பி இருந்தான்.
ம்
தம்பி என்ன பண்ணால் அவனுக்கு எங்கே அடிப்பட்டதோ அவன் மேலே துள்ளி போது தான் இந்த அடிப்பட்டது எனக்கு.
ம் ம் சரி. ம் ம்
அவன் துள்ளி எங்கெங்கும் போது இந்த அடி, அப்புறம் எனக்கு இந்த அடி தான் பயங்கரமான இது.
அங்கடி. ஆ சரி.
அதில் தான் இந்த மாதிரி நிலைமை ஆகி அப்போ போலீஸ்காரர் இங்கேயே வந்து கேம்பிருந்து
ம் ம்
ஒரு ரெண்டு மாதம்.
சரி. துப்பாக்கியில் சுட்டுச்சு.
ஆமாங்க,
சுட்டு போட்டு அப்போ வெட்டுனது எப்படி?
விழுக்காட்டி போட்டுங்க.
நீ கீழே விழுந்துட்டீங்க, உங்கள் மேலெல்லாம் விழுந்துட்டாங்களா?
ஆமாம், விழுந்துட்டாக்கா ஆ போகலைங்க.
அதுக்கப்புறம் இவங்க போயிட்டாங்க. ஆ
அவ எல்லாம் வெட்டி போட்டு தான் போனது.
இல்லை போயிட்டாங்களாம். போயிட்டு திரும்பி வந்தாங்களா? ஏதோ பொட்டியை மறந்துட்டோம்.
இல்லை, அவங்க வெட்டி மறக்கலை.
ஆ ஆ
அவன் கூட இருந்து எல்லாம் மு முடிஞ்சுதா எல்லாம் முடிஞ்சுதான்னு சொன்னான். எல்லாம் முடிஞ்சுன்ட்டாங்க.
சரி. ஆ ஆ
ஆ அப்போது இப்படி திரும்பும்போது தான் இந்த எங்கள் பையன் மேலே இப்படி துள்ளி மேலே இப்படின்ட்டான்.
ஓ, உயிரோடு இருக்கிறான்னு தெரிஞ்சிருச்சு. அப்புறம் தான் வெட்ட ஆரம்பிச்சிருக்காரு.
அப்படி தான் வெட்டினது.
ஓஹோ, ஒரு ஆள் உயிரோடு இருக்குன்னு தெரிஞ்சோன்னா எல்லாத்தையும் வெட்டியிருக்காரு.
அப் ஆ எல்லாரும் வெட்டிட்டான்.
ஓஹோ, உங்களையும் வெட்டியிருக்காரு.
நாம் எங்களை வெட்டினாங்க.
உங்களை வெட்டினது க க தாடையில்.
க இல்லை, இது இங்கே வாடி தான் இங்கே போட்டுருச்சு.
சரி. ஓ, சுட்டு வெட்டுனது அப்புறம்.
ஆமாம், வெட்டினது முதல்ல பயிர் தான்.
ஓ, ரெண்டாவது தான் வெட்டுனது. ஆ, ஆனால் வெட்டுனது உங்களுக்கு நினைவில் இல்லை.
நினைவில் இல்லைங்க.
ஆ, அது மட்டும் ஞாபகம் இருக்குது.
இந்த பயிர் இதில் தான் நினைவாக இருக்குது.
ஆ, வெட்டி சுட்டு போட்டு போயிட்டாரு.
அந்த நிலைமையில் தான் போயிட்டார்.
போன பிறகு உங்களுக்கு எப்படி நினைவு வந்தது, எப்படி ஆஸ்பத்திரி போனீங்க?
அப்போ போலீஸ்காரரே வந்துட்டாங்க.
ஓஹோ, அடுத்த நாள்.
இன்னும் இதுக்கு முன்னாலே இங்கே இப்போ ஆஸ்பத்திரி இருப்பேன்.
ஓஹோ, எத்தனை மணிக்கு நடந்தது இந்த சம்பவம்?
சம்பவம் அது எட்டு மணி நைட்டு ஒன்பது மணிக்குள்ளே ஒன்பதுக்குள்ளே எல்லாம் முடிச்சிட்டாங்க.
நைட்டு ஒன்பது மணிக்கு நடந்தது. முடிச்சிட்டாங்க. போலீஸ் வந்து எத்தனை மணிக்கு?
போலீஸ் காலையில் எட்டு மணிக்கு ஏழு மணிக்கு.
அது வரைக்கும் நீங்கள் உயிரோடு தான் இருந்தீங்களா?
ஆமாம் ஆமாம், இல்லை உயிரோடு தான் இருந்தேன்.
இங்கேயே தான் உயிரோடு இருந்தீங்களா? ஆஸ்பத்திரி கொண்டு போயிட்டாங்களா? சரி.
இங்கே போலீஸ்காரர் வந்தால் தூக்கிட்டு போனாங்க.
ஆ, ஓஹோ, வந்து தான் தூக்கிட்டு போனாங்க.
தூக்கிட்டு போனது
ஆஸ்பத்திரியில் எத்தனை மாதம் இருந்தீங்க?
ஆஸ்ப ஆஸ்பத்திரியில் ரெண்டு மாதம் இருந்தேன்.
ஓ, ரெண்டு மாதம் நினைவு வந்துருச்சு அப்புறம்.
அவன் நிலைமையில வந்துடுச்சு, எல்லாம் இதெல்லாம் வந்துடுச்சுங்க.
ம், ஆப்ரேஷன் பண்ணி காப்பாற்றிட்டாங்க.
அது காப்பாற்றிட்டாங்க.
அப்போ அதில் சு சுட்டு தப்பிச்சு வெட்டி தப்பிச்சது நீங்கள் மட்டும்தான்.
நாங்கள் தான் மட்டும்தான் ம் தெரிஞ்சுது.
அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு தெரிஞ்சுதா? ஓஹோ
அப்போது தான் சும்மா இன்னும் எப்படி போலீஸ் இருக்கலான்ட்டு போய் இப்போ எங்கள் பையன் அதை சாப்பாடு போட்டு இருக்கிறான்.
ஓஹோ. அப்போ இருந்த என்ன வேலைக்கு போகிறீங்க அப்போ?
ஒன்றும் பேர வேலைக்கு போகிறது இல்லைங்க,
வேலைக்கு அதுக்கப்புறம் வேலைக்கே போகலையா?
போகலைங்க.
ஆ, இப்போ முப்பது வருஷமாக நீங்கள் வேலைக்கே போகிறது இல்லையா?
என்ற பையன் போகிறது இல்லைங்க.
அப்போ உங்களுக்கு பையனோட வயசு என்ன?
பையனுடைய வயசு கல்யாணம் பையன் இருக்கிற பாருங்க,
அது இருக்கா? சரி, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இப்போ வயசு பையனுக்கு ஒரு ப பதினஞ்சு வருஷம் இருக்குமா? அப்போ உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க?
பதினஞ்சுங்க, மூணு பசங்க.
மூணு பசங்களில்.
பெரிய பையனுடைய தான் அந்த பிள்ளை.
சரி
அந்த பெரிய பையன் ரெண்டு பேர் தான் காப்பாற்றினாங்க.
சரி
எல்லாம் பண்ணி தங்கச்சிக்கு ரெண்டு பேர் இருந்தாங்க.
சரி.
அவங்க இங்கே அங்கே கொண்டு வந்து எல்லாம் போட்டு கொடுத்தாங்க சாப்பாடு.
ஆ, ஓஹோ ஓ ஓ ம் சரி.
அவ்வளோதானுங்க.
இப்போது கவர்மெண்ட்டில் வந்து உங்களுக்கு என்ன ஹெல்ப் பண்ணாங்க?
கவர்மெண்ட்டில் என்ன ஹெல்ப் பண்ணாங்க, இருபத்தஞ்சாயிரம் ரூபா கொடுத்தாங்க, அவ்வளோதான்.
சரி, தமிழ்நாடு கவர்மெண்ட்டா கர்நாடகா கவர்மெண்ட்?
அதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்டு
கேரளா கர்நாடகா கவர்மெண்ட் என்ன கொடுத்தது?
கொடுக்கலைங்க.
மீதி நாலு பேர் வெட்டுப்பட்டு செத்தாங்களா, அவங்களுக்கு என்ன பண்ணாங்க?
அவங்களுக்கு ஒரு லட்சம் ஒரு லட்சம் கொடுத்தாங்க கர்நாடகக்காரர்.
சரி,
நீ தமிழ்நாட்டில் ஐம்பது ஐம்பதாயிரம் கொடுத்தாங்க.
கொடுத்தாங்களா? ஓஹோ. இப்போ அதுக்கு பின்னாடி நீங்கள் வெட்டுப்பட்டு தப்பிச்ச பின்னாடி அதுக்கப்புறம் Veerappan வரலையா?
வரலைங்க.
ஆனால் உங்களுக்கு பாதுகாப்பு போட்டிருந்தாங்களா?
பாதுகாப்பு இங்கேயே போட்டிருந்தாங்க, கேம்ப்பு இங்கேயே போட்டிருந்தாங்க.
கேம்பே இங்கே போட்டாங்க. எத்தனை வருஷம் வீரப்ப சாகிற வரைக்கும் போட்டிருந்தாங்களா?
இல்லைங்க, நான் மூணு மாதம் போட்டிருந்தாங்க இங்கே.
ஆ, போட்டு என்ன பண்ணாங்க? வீரப்பனை தேடுனாங்களா?
அப்போது எல்லாம் டெய்லி தேடிட்டு போவாங்க, கிடைக்கவே இல்லை.
சரி. ஆ
எங்கே கிடைச்சாலும் அது தெரியாது எங்களுக்கு.
ம்
அவர் செத்த பின்னால் தான் வீரப்ப சத்துட்டான் என்ன பேச வந்தது.
ம் சரி.
அதுதான் அப்போ தான் இந்த ஒரு காலம் நிம்மதியாச்சு.
ஓஹோ, உங்களுக்குன்னு அப்போ தான் நிம்மதியாச்சோ?
ஆமாங்க, அது ஆமாங்க, அப்போ தான்
அதுக்கு முன்னாடி வரைக்கும் பயம் இருந்தது,
பயம், ரொம்ப பயம். என்ன எது நேரத்துக்கு வந்துடுவானோ.
எப்போ வேணா வருவா வருவா அப்படி ம தப்பிச்சிருக்கிறானே போட்டுடலான்னு வருவாருன்னு பயம் இருந்தது உங்களுக்கு.
ஆமாம், ஆ வரும் பயம், ரொம்ப பயம்.
வீட்லேயும் பயந்தாங்களா?
ஆமாம், வீட்
சரி, உங்கள் சம்சாரம் அந்த நிலமையில என்ன மாதிரி இருந்தது?
ஆ வாப்பு கொஞ்சம் இது இருந்தது.
ஓஹோ, இப்போ அந்த அளவுக்கு வந்து இதாக இருக்கும்போது நீங்கள் அதுக்கப்புறம் போலீஸ் கிட்ட இன்ஃபார்மராக போலீஸ் கூட இருந்தீங்களா?